வணக்க நண்பர்களே, GK FARM YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம சிறுவிடை கோழிகளுக்கான தீவன மேலாண்மை பற்றி பார்ப்போம். அதாவது எந்த வயசில் என்ன தீவனம் கொடுக்கணும், எத்தனை முறை கொடுக்கணும், என்ன கவனிக்கணும் என்பதை பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்ல போகிறேன். முதல்ல ஒரு நாள்ல இருந்து 30 நாள் வரை இருக்க குஞ்சுகளுக்கு எப்படி தீவனம் கொடுக்கலாங்கிறத பார்க்கலாம். இதில் புதுசாக பிறந்த குஞ்சுகளுக்கு புரதம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஸ்டார்டர் ஃபீடு கொடுக்கணும். தினமும் 4-5 முறை சின்ன சின்ன அளவில் கொடுக்கலாம். நல்ல சுத்தமான தண்ணீர் எப்பவுமே இருக்கணும். கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக அசோலா, முருங்கை இலை மாதிரி பசுமை உணவும் கொடுக்கலாம். இப்போது ஒரு மாதத்துலேருந்து 3 மாதம் வரை உள்ள குஞ்சுகளுக்கு பார்க்கலாம். இப்போ கோழிகள் கொஞ்சம் பெருசாக வளரக்கூடிய சமயம். இந்த வயசில் குரோவர் ஃபீடு கொடுக்கலாம். இதில் 18% புரோட்டீன் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. தினமும் 3-4 முறை தீவனம் கொடுக்கறது நல்லது. காலை வேளையில் பசுமை உணவு அசோலா, கொத்தமல்லி இலை, முருங்கை இலை கொடுக்கலாம். சாயங்கால வேளையில் குருணை வடிவில் இருக்கிற கோதுமை, கஞ்சி மாதிரி இருக்கிற உணவுகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொடுக்கலாம். 3 மாதத்துக்கு மேலே அந்த கோழியை எதுக்காக வளர்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இறைச்சிக்காக வளர்க்குறதுனா கொழுப்பும் எடையும் அதிகமாக வர மாதிரி தீவனம் இருக்கணும். முட்டைக்காக வளர்க்குறதுனா லேயர் ஃபீடு கொடுக்கணும். இதில் கால்சியம் அதிகமாக இருக்கணும். நாள் ஒன்றுக்கு சுமார் 100லேருந்து 120 கிராம் தீவனம் கொடுக்கணும். தீவனம் கொடுக்கறதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள்: தீவனம் எப்பவும் சுத்தமாக கெட்டு போகாமல் இருக்கணும். பழைய தீவனத்தை எடுத்துட்டு புது தீவனமாக மாற்றிக்கோங்க. வெயில் நாட்களில் எலக்ட்ரோலைட் கலந்த தண்ணீர் கொடுத்தா நல்லது. இடையிடையே சுக்கு, பூண்டு, பெருங்காயம் போன்ற இயற்கை மருந்துகளை கொடுக்கலாம். கோழிகளை என்னதான் நம்ம மேய்ச்சல் முறையில் வளர்த்தாலும் காலையிலையும் சாயங்காலமும் கண்டிப்பாக இந்த மாதிரி தீவனங்களை கொடுத்து வளருங்க. அப்போ தான் க்ரோத் நல்லாயிருக்கும், நோய் வராமல் இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்கும். நம்ம மேய்ச்சல் முறையில் வளர்க்குறோம் அப்படிங்கிறதுனால தீவனத்தை முழுசாக கட் பண்ணிடாதீங்க. தீவனம் கண்டிப்பாக சேர்த்துக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களோட பகிருங்க. GK FARM சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன், GK ஃபார்முடன்.